என்ன? கணித செய்கைகள். எங்களுக்கு தெரியும், கணித செய்கைகள் இல்லாத இடம் இல்லை. கணித செய்கைகளை பொறுத்தவரையில நாங்க என்ன செய்வோம்? ஆஹ் ஒரு கூட்டல் அல்லது கழித்தல் போன்ற விடயங்களை நாங்க செய்வோம். சரியானே? இதுல எங்களுக்கு தந்திருக்காங்க பாருங்க, இந்த இவ்வளவும் தந்திருக்காங்க. என்னென்ன தந்திருக்காங்க? Mathematical operators. இதுல எடிஷன் தானே, எடிஷன் தானே கூட்டல், சப்ட்ராக்ஷன் கழித்தல், என்னது? அடுத்து மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், டிவிஷன் பிரித்தல், எக்ஸ்போனன்ட் எக்ஸ்போனன்டியேஷன் அடுக்கு. இப்ப ரெண்டின் மூன்றாம் அடுக்கு, ரெண்டின் நான்காம் அடுக்கு அப்படின்னு எழுதுது. இப்ப பாருங்க, கூட்டலுக்கு எப்படி சக, கழித்தலுக்கு என்ன அடையாளம் போட்டிருக்காங்க? கழித்தல் அடையாளம். பெருக்கலுக்கு கம்ப்யூட்டர்ல என்ன போடுவாங்க? ஸ்டார் பாயிண்ட் போடுவாங்க. சரியா? பிரித்தலுக்கு ஸ்லேஸ் அடையாளம். இந்த இந்த மேலுக்கு வர இந்த குறியீடு வந்து எதுக்கு வரும்டா? இந்த அடுக்கு போடுறதுக்கு வரும். சரியானே? இதுல என்ன ஏதாவது குழப்பங்கள்? இதுல ஏதாவது சந்தேகங்கள்? இப்ப நான் சின்னத்துல நீங்க கே ஒரு ஆள் கை வைத்துறாங்க, கேளுங்க. ஓகே, ஒரு ஆள் விலங்கலன்னு சொல்லிங்க. இது நான் இன்னும் விளங்கப்படுத்தலை, நான் சும்மா சொல்லிக்கேன் வாயால. ஆனா இப்ப விளங்கப்படுத்த போறேன் பாருங்க. இப்ப இப்படி ஒன்று இருக்கு. சரியானே? இதுல நாங்க என்ன செய்ய போறோம்? உதாரணத்துக்கு இதுல ஐம்பது நம்பர் கொடுக்கப்படும். இதுல ஐம்பது, இருபது, ஆஹ் இது இப்படி இப்படி இருக்கட்டுமே, சரி, ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு வைப்போம். சரியானே? இப்ப நாங்க முதலாவது என்னன்னா எங்களுக்கு ஒன்று தெரியும், EXCELல ஏதாவது கூட்டலோ கழித்தலோ வேற எது செய்யறனாலும் ஆரம்பத்துல எப்படி இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் என்ன, நீங்க ஒரு ஆஹ் ஆஹ் எப்படி உங்களுக்கு சொல்ற, ஆஹ் நீங்க எக்ஸாம் பேப்பர் எழுத போறீங்க. எக்ஸாம் பேப்பர் எழுத நாங்க முதல்ல எது எழுதுவீங்க? பேப்பர்ல எதை எழுதுவீங்க? உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் எழுதுவீங்க. சரியா இல்லையா? நீங்க என்ன எக்ஸாம் எழுதணும், நீங்க பத்தாம் ஆண்டு கூட எதை எழுதுனாலும் உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் எழுதுவீங்க. எழுதாட்டி என்ன செய்யும்? அது யார பேப்பர்னு தெரியாது, அது அடையாளம் இல்லாத ஒரு விஷயமாக மாறும். சோ உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்கு நீங்க இண்டெக்ஸ் நம்பர் போடுற மாதிரி நீங்க EXCELல எந்த வேலை செய்யறதுனாலும் ஆக முதல்ல நீங்க போட வேண்டியது எதுண்டா இந்த சமன் அடையாளம் போடணும். என்ன அடையாளம்? சமன் அடையாளம் போடணும். நீங்க என்ன வேலை செய்யற நான் என்ன அடையாளம் போடணும்? என்ன அடையாளம் போடணும்? சமன் அடையாளம் போடணும். சரியானே? இந்த சமன் அடையாளம் போடணும். சரியானே? இப்ப இந்த சமன் அடையாளம் போடுறோம். சமன் அடையாளம் போட்டு இப்ப எங்களுக்கு சின்ன எங்களுக்கு தெரிஞ்ச என்ன ஐம்பதோட சமன் அடையாளம். இப்ப நாங்க வளமையா எப்படி நாங்க எப்படி கூட்டுற எப்படி ஐம்பதோட ஐம்பது சக ஐம்பதை போட்டு சமனை போட்ட என்ன நூறு நூறுன்னு சொல்றோம். ஆனா EXCELல பொறுத்தவரையில் நீங்க என்னென்ன என்ன நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன், நீங்க என்ன விஷயம் செய்யறாலும் சமனாக முன்னுக்கு போடணும். அதை போட்டுட்டு அடுத்து ஆரம்பிக்கணும். சோ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன, EXCELல என்ன வேலை செய்யறனாலும் சமனை முதலாவது போடுற. அப்ப நாங்க சமனை முதலாவது போடுவோம். இப்ப என்ன ஐம்பதோட கூட்டல கூட்டுறதுக்கு என்ன அடையாளம்? கூட்டல் அடையாளம். கூட்டல் ஐம்பதோட ஐம்பதை கூட்டுறோம். கூட்டினா என்ன வரும்? நூறு வந்துட்டா நூறு. ஆனா நாங்க என்ன செஞ்சிருக்கோம்? சமன் எங்க போட்டிருக்கோம்? முன்னுக்கு போட்டு இங்க பாருங்க. இப்ப நான் இங்க நூறுன்றான இருக்கி, இந்த பாருங்க நூறுல இருக்கி. இந்த நூறை தொட்டா இந்த நூறு எப்படி உருவாயிருந்தது எங்க காட்டுது? இந்த ஃபார்முலா பார்ல காட்டுது. என்னென்ன காட்டுது? ஐம்பது பிளஸ் ஐம்பதுன்னு காட்டுது. சரிதானே? ஐம்பது பிளஸ் ஐம்பதுன்னு காட்டுது, நூறு வந்துருக்கு. திரும்ப இன்னொரு பெருக்கணும் சேர்க்கணும். அப்ப முதலாவது எது எது செய்யறனாலும் முதலாவது எதை போடணும்? நாங்க சமன் அடையாளத்தை போடணும். சமன் அடையாளத்தை போடுவோம். சரிதானே? நாங்க பெருக்க போறோம் என்ன? மூணு தர பெருக்கல் அடையாளம் இதுல இருக்கா கம்ப்யூட்டர்ல? பெருக்கல் அடையாளத்துக்கு பதிலா கம்ப்யூட்டர் எதை கொண்டிருக்கீங்கன்னா ஸ்டார் மார்க். இந்த ஸ்டார் மார்க் தானே. இப்ப நீங்க பெருக்கல்னா இப்படி இப்படி தர போடுவீங்க. இந்த தர போட்டா பெருக்கப்படாது கம்ப்யூட்டர்ல. கம்ப்யூட்டர்ல நீங்க பெருக்கணும்னா என்ன செய்யணும்? ஸ்டார் மார்க் போடணும். இந்த ஸ்டார் மார்க் போட்டா பெருக்கு என்ற அர்த்தம். மூணு தர நாலு என்ன?
பன்னெண்டு. பன்னெண்டு விடையை தருகுதா? ஆஹ் விடை வந்துட்டு இந்த விடையில கொண்டு நாங்க கையை வச்ச என்ன காட்டுது? ஃபார்முலா பார்ல என்ன பாருது? ஃபார்முலா பார். இது எப்படி வந்துச்சு? மூணு தர பன்னெண்டு பெருக்கி வந்திருக்கு. அங்க பாருங்க, ஆக முன்னுக்கு எது இருக்கு? என்ன சமன் அடையாளம் இருக்கு. சோ என்ன விடயம் செய்யறதுனால நாங்க சமன் அடையாளம் போடுறோம். திரும்ப திரும்ப நாங்க கூட்டலும் செஞ்சிட்டோம், பெருக்கலும் செஞ்சிட்டோம். இப்ப கழித்தல் ஒண்ணு செய்வோம். எதை போடணும் முதலாவது? என்ன வேலை செய்யறதுனாலும் சமனை போடணும் முதலாவது. சமனை போட்டுட்டோமா? சமனை போட்டுட்டோம். இப்ப எதுல இருந்து எதை கழிக்க போறோம்? எண்பது. எண்பதுல இருந்து கழித்தல் அடையாளத்தை கொடு. கழித்தல் அடையாளத்தை போட்டு போட்டு நாங்க எதை கழிக்கோம்? ஐம்பதை கழிக்கோம். எண்பதுல இருந்து ஐம்பதை கழிச்சா என்ன? முப்பது. சரியா? இது சின்ன சின்ன புள்ள கணக்கு தானே. கழித்தல் கூட்டல் கழித்தல் எல்லாம் சின்ன புள்ள கணக்கு தானே. என்ன, நாங்க முன்னுக்கு சமனை போடணும். சமனை போட்டாதான் வேலை செய்யும். அதான் விஷயம். திரும்ப சமனை போடுறேன். சமனை போட்டு என்ன செய்த? பிரிக்கிறேன். எத்தனை எத்தனை பிரிப்போம்? நூத்தி இருபதுல பிரிப்போம். பிரித்தல் அடையாளம். இதுல வந்துட்டு பிரித்தல் அடையாளம் இப்படி டோட் போடுறல. பிரித்தல் தான் ஸ்லேஸ் போடுறேன். இப்ப பிரித்தல் எப்படின்னா பிரிக்கிறேன். இப்ப பிரித்தல் அடையாளத்தை போட்டு எத்தனையால பிரிப்போம்? முப்பதால பிரிப்போம். பிரிச்சா என்ன விட வரும்? நாலு. ஸோ இங்க ஒண்ணு இந்த விடையில கை வச்ச பாருங்க, எங்க மேல காட்டு என்ன? என்ன சமன் நூத்தி இருபது பிரித்தல் அடையாளம் முப்பது. நாங்க நூத்தி இருபதுல இருந்து நாலால பிரிச்சு தான் இந்த விட வந்துச்சு அப்படின்னு காட்டுது. சரிதானே? இது அடுத்த விஷயம். சரிதானே? அடுத்தது உங்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு ரெண்டின் ஆஹ் ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு என்ன? நாலு. ரெண்டின் மூணாம் அடுக்கு என்ன? ஆஹ் என்ன ரெண்டின் மூணாம் அடுக்கு எட்டு. அதே மாதிரி ரெண்டின் உங்களுக்கு எத்தனாம் அடுக்கு சொல்றாங்கடா? ரெண்டின் ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு என்ன? நாலு. சரியா? இப்ப நான் அடிச்சேன் வரல. ஏன் வரல எனக்கு? ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு நாலு. அடுக்குக்கு பதிலா இந்த மேல் குறியீடு போட எனக்கு ஏன் விட வரல? நான் கொடுத்து ஏன் எனக்கு விட வரல? தெரிஞ்சவர் நான் என்ன மிஸ்டேக் செஞ்சேன்? இங்க ரெண்டின் இந்த அடுக்குக்கு பதிலா இதை போடுறேன். என்ன மிஸ்டேக் செஞ்சிருக்கேன்? என்ன மிஸ்டேக் விட்டுருக்கேன்? சரி, நீங்க சமநிலையை விடுங்களா. நான் ஓ எண்பதோட இருபதை கூட்டுறேன். ஆனா இவ்வளவு வருதில்லை. ஏன் வரல? உங்களுக்கு தெரியும் ஏன் வரலன்னு எல்லாருக்கும். சொல்லுங்க பாப்போம், ஏன் வரல?
ஆஹ் நான் என்ன போடல? சமன் போடல. அப்ப நீ நாம ஐடி கார்டு இல்ல, அதாவது நாங்க இண்டெக்ஸ் நம்பர் எழுதாம நாங்க நூத்துக்கு நூறு தான் சரியான விட எழுதி வச்சாலும் நம்மட பேப்பர் நமக்கு மார்க்ஸ் சொல்லுமா? இல்ல. அதே போல EXCEL சீட்டுல நீங்க இங்க சமன் போடாட்டி உங்களுக்கு நீங்க என்னதான் நீங்க சரியான ஃபார்முலா என்ன அடிச்சாலும் அங்க உங்களுக்கு கூட வராது. அப்ப ஆக முன்னுக்கு எது வரணும்? சமன். சமனை கொடுத்தா என்ன வரும்? நூறு வரும். சரியானே? அப்ப சமனை கொடுத்து இப்ப நாங்க என்ன அடிக்க போறோம்டா அடுக்குகள். இப்ப என்ன ஐ ரெண்டின் ஆஹ் எத்தனாம் அடுக்கு? மூணாம். ரெண்டின் ஆறாம் அடுக்கு என்ன? அறுபத்தி நாலு. ரெண்டின் சமன் ஆஹ் ரெண்டின் ரெண்டாம் அடுக்கு என்ன? நாலு. சமன் ரெண்டின் ஆஹ் ரெண்டு விடுங்களேன். சமன் அஞ்சின் அஞ்சின் எத்தனை? அஞ்சின் ஒரு அஞ்சாம் அடுக்கு என்ன? மூவாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு. இப்ப என்ன லேசா கண்டு சரி இதுக்கு தானே EXCEL EXCEL நாங்க சொல்றது. இப்படி எங்களுக்கு வேலையெல்லாம் லேசாக்கி தரதுக்கான EXCEL சொல்றேன். சோ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன? எந்த கணித செய்கைகளை நாங்க எக்ஸல்ல செய்யறனாலும் முதலாவதாக நாங்க போட வேண்டியது என்ன? சமன் அடையாளத்தை போடணும். இப்படி சமன் அடையாளத்தை போட்டுட்டு அடுத்து நாங்க கூட்ட வேண்டிய கழிக்க வேண்டிய இலக்கங்களை போடணும். கூட்டலுக்கு கூட்டல் அடையாளம் பயன்படுத்துவோம். என்ன? கூட்டல் அடையாளம் பயன்படுத்துவோம். சரியானே? ரெண்டா என்ன? கழித்தலுக்கு கழித்தல் அடையாளத்தை பயன்படுத்துவோம். பெருக்கலுக்கு என்ன? இந்த ஸ்டார் மார்க்கை பயன்படுத்துவோம். பிரித்தலுக்கு என்ன? இந்த டேஸ் அடையாளத்தை பயன்படுத்துவோம். என்ன? உதாரணத்துக்கு இந்த டேஸ் அடையாளத்தை பயன்படுத்துவோம். சரியா? எஸ் நான் சும்மா போட்டிருக்கேன், ஆனா டேஸ் மட்டும்தான் வரும். சரியானே? இந்த டேஸ் அடையாளம். சரி, இந்த டேஸ் அடையாளத்தை பயன்படுத்துவோம். சரிதானே? அடுத்தது ஆஹ் என்ன? இப்ப இத்தனை அடுக்குன்னு காண்றதுக்கு என்ன செய்வோம்? இந்த அடையாளத்தை பயன்படுத்துவோம். சரிதானே? இந்த அடையாளங்கள் விளங்கித்தானே? இப்ப விளங்கிட்டா இல்லையான்னு சொல்லுங்க பாப்போம். விளங்கினா விளங்கினான்னு போடுங்க. விளங்கிட்டுண்டா கிளியர் சார்னு சொல்லி போடுங்க. அப்ப எனக்கு விளங்கும். ஆஹ் ஓகே, ஒரு விளங்கிக்கு. ஓகே, எல்லாம் விளங்கிருக்கு.
ஓகே, இப்ப நாங்க அடுத்து போவோம். எதுக்கு போறோம்? இப்ப நாங்க இந்த கணித செய்கைகளை பார்த்துட்டோம். இந்த கணித செய்கைகள் கேள்வியா வருது. என்னத்துல வந்துருக்கு? இப்ப நாம படிக்கிற இப்ப எந்த சிஸ்டம் என்னண்டா பிள்ளைகள், நான் எப்படி படிப்பிக்கிறேன்டா, ஒரு விஷயம் படிச்சா அது வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா பாஸ் பேப்பர்ல இருக்கும். ஏன்னா நான் வந்துட்டு பாஸ் பேப்பர், இப்ப நீங்க வந்துட்டு இப்ப தனியா வந்துட்டு பாஸ் பேப்பர் எடுத்து படிக்கணுமா? இல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாஸ் பேப்பர்ல வந்த கேள்வி. இப்ப இந்த கேள்வி எடுத்திருந்தா இப்ப முதலாவது பாருங்க என்ன சொல்லிருக்காங்க. இப்ப நீங்க இந்த இதோ கேள்வியை விட்டு போட்டு முதலாவது இந்த அட்டவணையை பாருங்க. இந்த அட்டவணையில என்ன இருக்கு? முதலாவது குளம் இருக்கு, A B C D E. இந்த குளம் அஞ்சு குளம் இருக்கு. நம்பர்ல பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு ஏழு நம்பர் இருக்கு. என்ன நிறைய செல் இருக்கு. இந்த செல்லுல இந்த அறிகிறது என்ன ஆஹ் என்ன செல்ட நேம் நேம் பாக்ஸ் சரியா? இங்க இருக்கிற என்ன ஃபார்முலா பார். ஸோ எங்களுக்கு என்ன நேம்டு போட்டு நாலஞ்சு பேர பேரு தந்திருக்கி, பாடங்களோட பேரு தந்திருக்கி, ஒவ்வொன்றுக்கும் மார்க்ஸ் தந்திருக்கி, அறுபது ஐம்பத்தஞ்சு எழுபது முப்பத்தஞ்சுன்னு மார்க்ஸ் தந்திருக்கி, அப்சன்ட் தந்திருக்கி, இதெல்லாம் தந்திருக்கி. இப்ப எங்களுக்கு ஆஹ் இப்ப கேள்வி கேட்காங்க. என்ன கேள்வி கேட்காங்க பாருங்க. சஹானால் பெறப்பட்ட மொத்த புள்ளிகளை கணிப்பதற்கான களம் இ டூவில் நுழைக்கப்பட வேண்டிய சரியான சூத்திரம். இப்ப நீங்க இந்த கேள்வியை செய்யறதுக்கு நீங்க பெருசாலாம் யோசிக்க தேவையில்ல. நான் சொல்லி தந்த சிம்பிள் சொல்யூஷனை வச்சு நீங்க செல்லலாம். என்ன சொல்யூஷன்? நீங்க இப்ப இதெல்லாம் இப்ப எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, இந்த சஹான் இருக்கார் தானே, சஹானால் பெறப்பட்ட மொத்த புள்ளி இருக்கு தானே, இது இந்த அறு ஐசிடியில அறுபது, இந்த மெக்ஸில் ஐம்பத்தஞ்சு, இந்த ரிலீஜன் பாடத்துல எழுபது. இதை கணிச்சு ஈனிக்கு போடணும் தானே, ஈனிக்கு கொண்டு வந்து போடணும் தானே. இதற்கான நாங்க போட வேண்டிய ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டுறீங்க. சூத்திரம் என்னன்னு நாங்க எங்களுக்கு தெரியும். என்ன ஒரு விஷயத்தை நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க இதுல டைப் பண்ண முதல்ல எதை டைப் பண்ணுவோம்? முதல்ல எதை டைப் பண்ணுவோம்? அது இல்லாட்டி என்ன வராது, சரியான விட வராது. என்னத்தை டைப் பண்ணுவோம் சொல்லுங்க அப்போ? என்னத்தை என்னத்தை டைப் பண்ணுவோம் நாங்க? என்ன விஷயம்? சமனை டைப் பண்ணுவோம். இப்ப உங்களுக்கு சிம்பிளா தெரியும் என்ன, இதுல எதுல முன்னுக்கு சமன் இருக்கா அதான் விடன்னு தெரியும். நீங்க பெருசா யோசிக்க தேவையில்ல. பாருங்க, இதுல முன்னுக்கு சமன் இருக்கியா, இதுல சமன் இருக்கியா, இதுல சமன் இருக்கியா, இல்ல இதுல சமன் இருக்கி. சோ உங்களுக்கு விட தெரியும் லேசா. அப்ப என்ன வரும்? என்ன வரும்? இந்த முதலாவது விட வரும். ஏன் முதலாவது விட வரும்? ஏன் முதலாவது விட வரும்? இதுல பாருங்க, இங்க பாருங்க, இந்த இதுல சமன் ரை, இதுல சமன் ரையா முன்னுக்கு இல்ல. இதுல பாருங்க, சமனுக்கு முன்னுக்கு என்னைய போட்டு வச்சிருக்காங்க, அப்ப அதுவும் இல்லை. இது என்னைய போட்டு வச்சிருக்காங்க, அதுவும் இல்லை. அப்ப எது வரும்? முதலாவது விட வரும். இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்காங்க, ஈனிக்கிட்டு வைப்போமே. ஈனிக்கு ஒரு கேள்வி கேட்காங்க, எப்படி? இங்கே இந்த ராஜி என்ற ஒரு ஆள் இருக்கிறார் தானே, இவர் பெற்ற மொத்த புள்ளியை இ ஃபோவில் காண்பதற்கான சூத்திரத்தை எழுதுக. யாரு? இந்த ராஜின்ற ஒரு ஆள்ற மொத்த மார்க்ஸை காண்றதுக்கு இந்த இ ஃபோல வந்துட்டு நான் கொடுக்கணும்டா, எதை எதை நான் கூட்டணும்? எனக்கு நீங்க இப்ப எல்லாரும் உங்களோட விடையை டைப் பண்ணி அனுப்புங்க. இ ஃபோர் யார? ராஜிட மொத்த புள்ளியை காண்றதுக்கான சூத்திரம் என்ன? என்ன கேள்வி? What is the formula to find the total the Raji? யார? ராஜிட டோட்டலை காண்றதுக்கான ஃபார்முலா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ராஜிட என்னென்ன? இந்த ICT பாடம், மேக்ஸ் பாடம், அப்சென்ட், இது மூணு காண்றதுக்கான ஃபார்முலா இன்னைக்கு என்ன வரும்ன்றதை சொல்லுங்க பார்ப்போம். நீங்க இப்ப சொல்ல போறீங்க, பார்ப்போமே எந்த அளவுக்கு சமன். எல்லாரும் அனுப்புங்க விடையை பார்ப்போம்.
ஃபுல் ஃபார்முலா செல்லணும். இப்ப சமன் போட்டு அவங்க எப்படி எப்படி கூட்டுறா அப்படி ஃபுல் ஃபார்முலா செல்லணும். வெறுமனே சி ஃபோர் டி ஃபோர்னு போட்டா சரி வரா. ஆஹ் ஒரு ஆள் வந்துட்டு போட்டிருக்காரு, முன்னுக்கு இ ஃபோர் போட்டிருக்காரு. ஏன் இ ஃபோர் போடணும்? இப்ப அவர் போட்டிருக்கிற விட எப்படின்னா, ஒரு ஆள் போட்டிருக்காரு, இப்படி போட்டிருக்காரு. இது சரியா பிள்ளையா? சரியா பிள்ளையா? பிள்ளை பிள்ளை. ஏன் இ ஃபோர்ல வேணும்டா? இ ஃபோர்ல கொண்டு நாங்க ஸ்க்ரோல் இதை வச்சு போட்டு நாங்க அடிக்க வேண்டியது என்ன? எதை மட்டும் அடிக்கணும்? நாங்க எங்களுக்கு தெரியும் எதை மட்டும் அடிக்கணும். இந்த சமனில இருந்து அடிக்கணும். சரிதானே? சரிதான். சமன் சமன்ல இருந்து தான் அடிக்கணும். சமன் பி ஃபோர் சி ஃபோர் அடுத்து என்ன டி ஃபோர், அவ்வளவுதான் அடிக்கணும். இந்த இ ஃபோர் அடிக்க தேவையில்லை. அடிச்சா என்ன பிழை. சரிதானே? இது விளங்கிட்டிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? இ ஃபோர் அடிச்சா பிழை. எங்களுக்கு தெரியும் முன்னுக்கு எதுல ஆரம்பிக்கணும்? சமன்ல ஆரம்பிக்கணும். சரியா? நீங்க மத்தாக்கள் அனுப்பின எல்லாம் ரைட். சரி, ஒரே ஒரு ஆள் மட்டும் இப்படி அனுப்பியிருந்துச்சு, அவர் பிழை. அதான் காரணம். சரிதானே? இப்ப இதுல நிறைய பேர் வந்துட்டு சம் போட்டு செஞ்சிருக்கீங்க. சரியா? அதுக்கு நாங்க இன்னும் வரல. நான் அதை வந்த உடனே நான் காட்டுறேன். இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க எல்லாரும் ஒன்று செஞ்சிருக்கீங்க. சமன் என்ன உங்களுக்கு கேட்டிருக்காங்க என்ன? ஆஹ் இப்ப இந்த அப்சன்ட் நீ இன்னைக்கு வந்துருக்கு. இப்ப உண்மையில நீங்க டைப் பண்ண உங்களை அப்சன்ட் டைப் பண்ணீங்க பூஜ்ஜியம் இருக்கும். என்ன நீங்க அப்சன்டா நீ பூஜ்ஜியம் கருது. அப்ப சமன் பி டூ, அதாவது பி ஃபோர்ல இருந்து மூணுமா இருக்கு. நாங்க எப்படி எப்படி எல்லாம் விடலான்னு காட்டுறேன் பாருங்க. ஒன்று முதலாக எழுதலாம் சமன் என்ன பி ஃபோர், சரியா, கமா சி C three comma D three இப்படி எழுதலாம் ஒரு முறையில. அடுத்த முறையில் எப்படி எழுதலாம்? சமன் பி ஃபோர் பி ஃபோர் தொடக்கம் எது வரங்காட்டிலும் டி த்ரீ வரங்காட்டி எழுதலாம். எப்படி இப்படி எழுதலாமா? என்ன பிரச்சனை இதுல வந்து நான் இது எதுக்கு பயன்படுத்துற? இப்படி ஒரு ஆள் எழுதி அனுப்பியிருக்காரு. இதை நாங்க என்ன செய்யணும் நல்லா பார்த்துக்கொள்ளுங்க பிள்ளைகள். எங்களுக்கு நாங்க எதை மறந்துடக்கூடாது, நாங்க இப்படி செய்யக்கூடாது. இது வந்துட்டு சம்முக்கு வர வேண்டியது, சரியானே? சிலவங்க வந்துட்டு அந்த சம்மையும் இதையும் குழப்பி போட்டிருக்காங்க. ஆனா நீங்க நல்லா பார்த்துக்கணும். இப்படி நாம சமன் போட்டு சும்மா எழுதுறேன்டா, சக போட்டு எழுதினா சரி, சரியானே? சக போட்டு எழுதினா சரி. அப்ப இப்ப இதுக்கு வந்துட்டு இப்படி போடலாமா? இந்த அடையாளம் போடலாமா? இது வாரம் எப்படி வரும்? சம் இப்படி வரும். இதை நாங்க அடுத்த இதில் படிப்போம். இப்ப நாங்க இப்ப கூட்டல் கழித்தல் நோமலா படிச்சுட்டு தானே, இப்ப இதை வச்சுக்கிட்டு அப்படியே பாருங்க, நான் அடுத்த நான் சொல்லி தரேன்.